ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை முதலாம் அத்தியாயம். ஜனக மகராஜ் கேட்ட கேள்விகளுக்கு அஷ்டவக்ரர் நீண்ட விளக்க விடை கொடுக்கிறார். அன்பனே, நீ கேட்ட எல்லா வினாக்களுக்கும் விடை கூறுவது எளிதல்ல. நீ முக்தி அடைய வேண்டும் என விரும்பினால் முதலில் உலக நாட்டம் கொண்ட உனது ஆசைகள் அனைத்துமே கொடிய விஷம் போன்றவை என்ற உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். தினமும் வாழ்க்கையில் மன்னிப்பு, நேர்மை, கருணை போன்றவற்றை கடைபிடித்தவாறு அமிர்தம் போன்ற மனநிறைவை, அதாவது அனைத்திலும் திருப்தி அடைய பழக்கிக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் அஷ்டவக்ரர் என்ன கூறுகின்றார் என்றால், முக்தி அடைவது எளிதல்ல, அது ஒரே நாளில் வருவதில்லை. அதை அடைய வேண்டுமானால் உலக பந்தங்களுடன் வாழ்பவர்கள் மெல்ல மெல்ல பல நிலைகளை கடந்து செல்ல வேண்டும். அலைவாயும் மன எண்ண ஓட்டங்கள் உலகத்தின் மீதான பற்றை அழிய விடாமல் தடுத்து நிறுத்துகிறது என்பதனால் முதலில் மனதை அடக்க பயிற்சி செய்து கொள்ள வேண்டும். மன எண்ண ஓட்டங்களை அடக்க வேண்டுமானால் அதற்கான முதல் நிலை வாழ்க்கையில் சில மாற்றங்களை கொண்டு வருவது ஆகும். அவைகளே மன்னிப்பு, நேர்மை, கருணை போன்றவை. அடுத்து தியானம், யோகா போன்றவை. அவற்றையெல்லாம் கடைபிடித்து அமிர்தம் போன்ற மனநிறைவை பெற வேண்டும் என்கிறார். சுவாமியின் பதில்: நீர், நிலம், நெருப்பு, வாயு மற்றும் ஆகாயம் என்ற பஞ்சபூதங்கள் நீ அல்ல. நீ முக்தி அடைய வேண்டும் என நினைத்தால் அந்த பஞ்சபூதங்களின் சாட்சியாக நிற்பது உனது உடலில் உள்ள ஜீவாத்மா மட்டுமே என்பதை நீ நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் அஷ்டவக்ரர் விளக்கி உள்ளது என்ன என்றால், அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் என்பது தத்துவம். அண்டம் என்பது உலகம், பிண்டம் என்பது நமது உடல். அதாவது இந்த உலகம் எவ்வாறு இயங்குகிறதோ அதே தத்துவத்தில்தான் நமது உடலும் இயங்குகிறது. நமது உடல் இயக்கத்தின்படியே இந்த உலகமும் இயங்குகிறது என்று நம்பப்படுகின்றது. அதனால்தானோ என்னவோ பஞ்சபூதங்களும் உனக்குள் உள்ளதாக நினைக்கிறாய். பஞ்சபூதங்களான பூமி, நீர், ஒளி, காற்று, ஆகாயம், ஐம்புலன்களான வார்த்தைகள், தொடுதல், வடிவம், சுவை மற்றும் வாசனை ஆகியவை நீ அல்ல. ஆனால் நீ அறியாமையில் ஐம்புலன்களை என்னுடையது என்பதைப் போல நினைக்கிறாய். ஆனால் உனக்குள் உள்ள ஜீவாத்மாவையும் அவை இயக்குகின்றன.
இல்லை. எவருக்குமே நீ எனும் ஜடமான உடலும் உனக்குள் உள்ள ஆத்மாவும் வெவ்வேறு என்பது தெரியவில்லை. ஜீவாத்மா என்பது சுதந்திரமானது, தூய்மையானது. அதற்கு இறப்போ பிறப்போ எதுவும் இல்லை. அது நிலையானது மற்றும் பேரானந்த நிலையில் உள்ளது. உடலின் இயக்கங்கள் அனைத்தையும் பார்த்தபடி அமைதியாக ஒரு சாட்சி போல நின்று கொண்டுதான் உள்ளது. அதன் அருகில் செல்லும் போதுதான் அந்த ஆனந்தத்தை உன்னால் உணர முடியும். அந்த நிலையையே நாம் முக்தி என்கிறோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.